Hello friends, நீங்கள் கேட்டுக்கொண்டிருப்பது தேனருவி தமிழ் நாவல்ஸின் சாபமாய் வந்த என் உயிரே. வாசிப்பது நான் உங்கள் பவஸ்ரீ அபி. அத்தியாயம் 109. அனாமிகா எவ்வளவு தூரம் கெஞ்சி கேட்டும் அவளது வயிற்றில் தனது குழந்தை வளர்வதை விரும்பாத விஜய் விடாப்பிடியாக, என் குழந்தைய அழிச்சிடு, இல்ல செத்துப்போ என மிரட்டினான். You bastard, நான் என் வயிறெறிஞ்சு சொல்றேன், சத்தியமா நீ நல்லாவே இருக்க மாட்டடா. என்னமோ நான் மட்டும்தான் ரொம்ப கெட்டவ மாதிரி உன் குழந்தை என் வயிற்றுல வளரக்கூடாதுன்னு நினைக்கிறல்ல, கலட்டி விட்டுட்டு அந்த அமுதாவை கல்யாணம் பண்ணி அவ கூட குழந்தை பெத்துக்க நினைக்கிறியா? நடக்கவே நடக்காது, என்னைக்கும் நடக்காது, நான் நடக்கவும் விடமாட்டேன். இப்போ என்ன உனக்கு? ஒன்று நான் செத்து போகணும், இல்லைன்னா இந்த குழந்தைய கொல்லணும், அவ்வளோதானே? நான் ஒத்துக்கிறேன், அபோர்ஷன் பண்ணிக்கிறேன், போதுமா? உன் கொலவெறி அடங்குச்சா? நீ என்னதான் என்ன ஒரு ஆளா மதிக்காம இருந்தாலும் உன்னோட ரத்தம் என் வயிற்றுல வளருதுன்னு தெரிஞ்சா கொஞ்சமாவது மனுஷத்தன்மையோட நடந்துக்குவேன்னு நினைச்ச விஜய், ஆனா நீ கொஞ்சம் கூட இரக்கமே இல்லாத ரூத்லெஸ் அனிமல்னு ப்ரூஃப் பண்ணிட்ட. நீ எனக்கு பண்ண எல்லா கொடுமைக்கும் இந்த குழந்தைக்கு நீ பண்ற அநியாயத்துக்கும் கண்டிப்பா அனுபவிப்ப Vijay. I will make you pay for it sure என்று ஆத்திரம் பொங்க மனதிலிருந்த அனைத்து வன்மங்களையும் வார்த்தைகளால் கொட்டிய அனாமிகா தரையில் அமர்ந்து தன் முகத்தை மூடிக்கொண்டு அழுதாள். இது இப்படி முடியறதுக்காகவா இவ்ளோ கஷ்டப்பட்டோம் என நினைத்து அனாமிகாவின் பெற்றோர்களும் ஆற்றாமையில் அவள் அருகில் உட்கார்ந்து விஜயின் சொத்துக்களை தாங்கள் அடைவதற்காக போட்ட திட்டமெல்லாம் இப்படி ஒரே நொடியில் நாசமாகி விட்டதே என நினைத்து அழுது கரைந்தார்கள். அனாமிகா பேசிய வார்த்தைகள் விஜயின் மனதை கொஞ்சம் பாதித்திருந்தாலும் அனாமிகாவையும் அவள் குடும்பத்தையும் தன் அருகில் வைத்துக் கொள்வது பாம்பிற்கு பாலூட்டி வளர்ப்பதற்கு சமம் என அவனுக்கு நன்றாக தெரியும் என்பதால், இவ விஷயத்துல நம்ம எமோஷனலாகி யோசிக்கிற அளவுக்கெல்லாம் இவ வர்த்தில்ல, எப்படியோ சனியை தொட ஒளியட்டும், நிஜமாவே இவ வயிற்றுல வளர்றது என்னோட குழந்தையா இருந்தாலும் அதுக்கு அம்மா இவளா இருக்கும்போது கண்டிப்பா நல்ல மாதிரி வளர்க்க மாட்டா. இவளுக்கு பிள்ளையா பிறந்து நாசமா போறதுக்கு அந்த குழந்தை பிறக்காம இருக்கிறது நல்லது. இந்த டெசிஷன் தான் எல்லாருக்கும் கரெக்டா இருக்கும் என்று நினைத்து வழக்கம் போல தன் மனதை கல்லாக்கி கொண்ட விஜய் தினேஷை அழைத்து, நமக்கு தெரிஞ்ச டாக்டர் யாரையாவது வர சொல்லு, இங்கேயே இவளுக்கு அபார்ஷன் பண்ண சொல்லு. இவ என் ஆஃபீஸை விட்டு போகும்போது என் லைஃப்ல இருக்கிற எல்லா பிரச்சனையும் அப்படியே போயிடணும் என்று சொல்லிவிட்டு தனது ரூமுக்கு சென்று டோரை லாக் செய்து விட்டான். அனாமிகாவையும் அவளது பெற்றோர்களையும் விஜயின் ஆட்கள் எங்கும் நகர விடாமல் பிடித்து வைத்து கொண்டார்கள். விஜய் சொன்னதால் டாக்டருக்கு கால் செய்து வரவழைத்தான் தினேஷ். போதும் கூட தனது திட்டமெல்லாம் இப்படி ஒண்ணுமில்லாமல் போய்விட்டதே என நினைத்து மனவேதனையில் விடாமல் அழுது கொண்டே இருந்தாள் அனாமிகா. ஆனால் அவளது அழுகைக்கு செவிசாய்க்க அங்கே யாருமில்லை.
தனது ரூமில் தனியாக அமர்ந்திருந்த விஜய் திடீரென தனது இதயம் கனப்பது போல உணர்ந்தான். ஏனோ அவனது வாழ்வு மிகவும் இருள் சூழ்ந்த ஒன்றாக இருப்பதாக தனக்குள் தோன்றியது. மீண்டும் அவனை தனிமை சூழ்ந்து கொண்டதாகவும் அவனுக்கான தனி உலகில் அவனை தவிர அவனை ஆறுதல் படுத்த வேறு யாரும் இல்லை என்றும் யோசித்த விஜய் ஜன்னல் அருகில் சென்று கர்ட்டனை விலக்கிவிட்டு வெளியில் தெரிந்த காட்சிகளை பார்த்தான். அவனது ஆபீஸ் சென்னையின் மத்திய பகுதியில் இருந்ததால் பரபரப்புடன் இயங்கிக் கொண்டிருக்கும் மக்களையும், அனாமிகா இங்கே வந்த பிறகு மீண்டும் அவள் வெளியே வந்தால் அவளிடம் ஏதாவது ஹாட் நியூஸ் கிடைத்தால் அதை வைத்து இந்த நாளை ஓட்டிவிடலாம் என நினைத்து அங்கே பதுங்கி காத்திருக்கும் மீடியா ஆட்களையும் அவனால் பார்க்க முடிந்தது. அந்த காட்சி அவனுக்குள் இருந்த மனசோர்வை அதிகப்படுத்த மெல்ல நடந்து சென்று தனது இருக்கையில் சாய்ந்து அமர்ந்த விஜய், இதுதான் வாழ்க்கையா? இது இப்படிதான் இருக்குமா? நியாயமா அனாமிகா என் லைஃப்ல இருந்து ஒரே அடியா போக போறேன்னு நினைச்சு நான் இப்ப சந்தோஷமா இருக்கணும். ஆனா என்னால் ஏன் அப்படி இருக்க முடியல? கண்டிப்பா நான் அவளை நினைச்சு ஃபீல் பண்ணலன்னு எனக்கு தெரியும். ஒரு வேளை என்ன நினைச்சு நானே ஃபீல் பண்ற அளவுக்கு அவ்வளோ எமோஷ்னல் பர்சனாக ஆகிட்டேனா நான்? இப்போ எனக்கு என்கிட்டயே இருக்கிற இந்த விஜய் குருமூர்த்தி யாரு? அவனுக்கு என்னதான் வேணும்? இந்த வாழ்க்கையில எது கிடைச்சாதான் அவன் சந்தோஷமா இருக்கணும்னு கேட்க தோணுது. ஆனா எத்தனை தடவை கேட்டாலும் இந்த கொஸ்டினுக்கு ஆன்சர் தான் கிடைக்க மாட்டேங்குது. தனக்குத்தானே பேசிவிட்டு விரக்தியுடன் புன்னகைத்தான். அவனது தலை பாரமாகி வலிப்பதைப் போல இருந்தது. தன் மனதில் இருப்பதை யாரிடமாவது கொட்டினால் நன்றாக இருக்கும் என்று கூட அவனுக்கு தோன்றியது. அப்படி அவன் யோசிக்கும்போது அவனது மனக்கண்ணில் பளிச்சிட்டது அமுதாவின் அப்பாவித்தனமான முகம்தான். அவளை தவிர அந்த நொடி வேறு யாரை பற்றியும் அவன் மனம் யோசிக்கவில்லை. அவள் ஞாபகம் வந்த பிறகுதான் இங்கே அவள் இல்லை என்று உணர்ந்த விஜய் உடனே அவளுக்கு கால் செய்தான். இப்போதுதான் அவள் தங்கியிருக்கும் ஹோட்டல் ரூமிற்கு வந்து சேர்ந்திருந்த அமுதா இன்னும் அவள் கண்களால் பார்த்த காட்சிகள் தந்த தாக்கத்திலிருந்து வெளியில் வர முடியாமல் அமைதியாக அமர்ந்திருந்தாள். அந்த நேரம் விஜயின் நம்பரிலிருந்து அவளுக்கு கால் வர ஸ்கிரீனில் தெரிந்த விஜய் சார் என்ற பெயரை பார்த்தவுடனேயே அவளையும் மீறி அவளது ஆழ்மனதில் ஒருவித பயம் பரவியது. அவன் நினைத்தால் எதை வேண்டுமானாலும் அவனால் செய்ய முடியும் என்பது பற்றி அவள் அறிந்ததுதான். ஆனால் அவன் கையில் துப்பாக்கியை வைத்துக்கொண்டு அனாமிகாவையே கொன்று விடுவேன் என சொல்லி மிரட்டும் அளவிற்கு கொடூரனாக இருப்பான் என அமுதா துளியும் எதிர்பார்த்திருக்கவில்லை. ஏனென்றால் அவளுக்கு தெரிந்த விஜய் அப்படிப்பட்டவனாக இருக்கவில்லை. அவ்வப்போது ஈகோவில் கொஞ்சம் திமிராக பேசினாலும் அவளிடம் அவன் மென்மையாக மட்டுமே நடந்து கொண்டான். அவனது அந்த மென்மையான பக்கம் அவளுக்கு மட்டுமே சொந்தமானது என்பது பற்றி பாவம் அவளுக்கு எந்த ஐடியாவும் இல்லை. அவனது அழைப்பை ஏற்க பயந்து கொண்டு யோசனையில் மூழ்கிய அமுதா அப்படியே போனை கையில் இறுக்கி பிடித்தபடி ஏதோ பேயை பார்ப்பது போல பார்த்து கொண்டிருந்தாள்.
அவள் தனது காலை அட்டன் செய்யாததால் அனாமிகாவால் அவளுக்கு ஏதேனும் பிரச்சனை வந்துவிட்டதோ என நினைத்து பதறிய விஜய் சட்டென எழுந்து பதட்டமான முகத்துடன் மீண்டும் மீண்டும் அவளுக்கு கால் செய்து கொண்டே இருந்தான். ஏசி ஓடியும் அவனது நெற்றி ஓரமாக சில வியர்வை துளிகள் துளிர்த்து வடிய தொடங்கியது. அவர் இத்தனை தடவை கால் பண்ணியும் நம்ம எடுக்காம இருந்தா நல்லா இருக்காது. நம்மள அவர் என்ன பண்ணிட போறாரு? எதுவா இருந்தாலும் பாத்துக்கலாம், தப்பா எதுவும் நடக்காது என நினைத்து பெருமூச்சு விட்டு தன்னை ஆசுவாசப்படுத்தி கொண்ட அமுதா கைகள் நடுங்க அந்த காலை அட்டன் செய்து ஹலோ என்று மெல்லிய குரலில் சொன்னாள். அந்த குரல் பயம் அப்பட்டமாக தெரிந்தது. அவளுக்கு என்ன ஆனதோ என்ற பயத்தில் இருந்த விஜய்க்கு அதை கவனித்து புரிந்து கொள்ளும் பொறுமை இல்லை. அவசரமாக, ஏய் என்னடி பண்ணிட்டு இருக்க? உனக்கு எத்தனை தடவை கால் பண்றது, எடுக்க மாட்டியா நீ? நீ இங்க ஆபீஸ்ல தானே இருந்த, எங்க போன? நாளையே காணோம். நான் இத்தனை தடவை கால் பண்ணியும் நீ எடுக்காததுனால அந்த பைத்தியக்காரி அனாமிகா உன்னை ஏதோ பண்ணிட்டாலோன்னு நினைச்சு நான் பயந்துட்டேன் தெரியுமா? எங்கேயாவது போனா சொல்லிட்டு போக மாட்டியா நீ என்று உடைந்த குரலில் கேட்டான் விஜய். அவனது கேள்வியில் வாயடைத்து போய்விட்டாள் அமுதா. அவனது குரலில் எப்போதும் இருக்கும் கம்பீரம் இப்போது இல்லை. அவன் பேசிய விதத்தில் அவன் அவள் மீது எவ்வளவு அன்பும் அக்கறையும் வைத்திருக்கிறான் என்று அவளால் உணர முடிந்தது. அதுவரை அவனை நினைத்து பயந்து நடுங்கிக் கொண்டிருந்த அமுதா அவனது குரலை கேட்ட பிறகு அப்படியே சகஜ நிலைக்கு திரும்பி, சாரி சார், நான் உங்ககிட்ட சொல்லாம வந்திருக்க கூடாது. நீங்க என்னை பத்தி இந்த அளவுக்கு யோசிப்பீங்கன்னு எனக்கு தெரியல. ஆக்சுவலி தினேஷ் அண்ணா தான் நான் அங்க இருந்தா ஏதாவது பிரச்சனை வந்துரும்னு என்னை பின்வாசல் வழியா ஹோட்டல் ரூமுக்கு போன்னு அனுப்பி வச்சுட்டாரு. இங்க வெளியே கூட எனக்காக பாடி கார்ட்ஸ் இருக்காங்க. நீங்க அங்க பிஸியா இருந்தீங்க, அதான் என்னால உங்ககிட்ட சொல்லிட்டு வர முடியல. தினேஷ் அண்ணா உங்ககிட்ட சொல்லியிருப்பாருன்னு நினைச்சேன். நீங்க என்ன நினைச்சு வரி பண்ணிக்காதீங்க. I am completely all right என்றாள். அவளிடம் பேசிய பிறகுதான் விஜய்க்கு போன உயிர் திரும்பி வந்ததைப் போல இருந்தது. அவனது எண்ண ஓட்டங்கள் நொடிக்கு நொடி ஏன் இப்படி மாறிக்கொண்டிருக்கிறது என அவனுக்கே தெரியவில்லை. அவனது கலவையான உணர்ச்சிகளுக்கு நடுவில் அவனது இதயம் அமுதாவிற்காக எந்த எண்ணத்தில் ஏங்கி தவிக்கிறது என இன்னும் அவன் யோசித்து தெரிந்து கொள்ள முயற்சி எடுக்கவில்லை. அவன் அவள் மீது உரிமை கொண்டாட ஆசைப்படவில்லை. அவள் மீது சபலப்பட்டு அவளை அடைய வேண்டும் என்ற எண்ணமும் அவனுக்கு இல்லை. அவனை பொறுத்தவரை அவளுடன் வெறுமனே இப்படி தன் நேரத்தை செலவிடுவது கூட அவனது காயப்பட்ட மனதை ஆறுதல் படுத்த போதுமானதாக இருந்தது. அவளுடன் தான் செலவிடும் ஒவ்வொரு நொடியும் மனதிற்கு நெருக்கமானதாகவும், அவனது கோபம், ஈகோ, மற்றவர்கள் மீது அவனுக்கு இருக்கும் வெறுப்பு என அனைத்தையும் தாண்டி அவனுக்குள் இருக்கும் சாதாரண விஜய் அவள் முன்னே மட்டும் வெளியே வருவதாகவும் அவனுக்கு தோன்றியது. அந்த மாயம் அவனுக்கு அவளிடம் மட்டும்தான் நடக்கிறது. அவனால் அவளிடம் அவனாக இருக்க முடிகிறது. காதல் மலரும்.